இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய ஒரு முக்கியமான பேட்டி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்கு என்னை விட அதிகமாக உதவி செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது என்கிறார் ஜோ பைடன். இந்த ஒரு பேட்டியை அவருக்கு சாவுமணி அடிக்கிற, அவருடைய தேர்தல் அவர் யாருங்கிறத காட்டுகிற ஒரு பேட்டியாக அமைந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு சர்வதேச ரீதியிலும் அத்தனை பேரும் பேசக்கூடிய ஒரு கதையாக மாறி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி எண்பத்தி நான்காவது நாளாக காசாவிலும் காசாவை ஒட்டிய பகுதிகளிலும் காசா தொடர்பாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த இருநூற்றி எண்பத்தி நான்கு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் பாரிய தாக்குதல்கள் காசாவுக்குள் முன்னெடுக்கப்பட்டு வருகிற நேரத்தில் தங்களுடைய பூமியை மீட்டுக் கொள்வதற்காக, தங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாரிய தாக்குதல்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் என்னவெல்லாம் நடக்கிறது இன்றைக்கு காசாவில் என்கிற செய்திகளை பொறுத்தவரையில், இன்றைக்கு இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்திய தாக்குதல்களில் காசா பள்ளத்தாக்கிலே இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் மீண்டும் நுசைரா தகதிகள் முகாம் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். அதிலும் குறிப்பாக இந்த நுசைரா தகதிகள் முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாடசாலை ஸ்கூலுங்கிறது யுஎன்ஆர்டபிள்யூஏ நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான பாடசாலை. அந்த பாடசாலை மீது தான் தற்போது அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைத்து சர்வதேச விதிகளையும் மீறி பாடசாலைகள், பள்ளி வாயல்கள், பொதுமக்கள் கூடுமிடங்கள் என்று அத்தனையும் பொதுமக்களை இலக்கு வைத்த தாக்குதலாக, அநியாய தாக்குதல்களாகவே தொடர்ந்து வருகிறது. இந்த நேரத்தில் இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய ஒரு முக்கியமான பேட்டி வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இன்றைக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பேட்டியினுடைய காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. இன்றைய தினம் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு மாறியிருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு அந்த பேட்டியிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய சில சீரியஸான செய்திகள் உலக நெட்டிசன்கள் மத்தியிலே, உலக அளவிலே இந்த சோசியல் மீடியாவில் பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய காமெடியாக பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, பாலஸ்தீன மக்களுக்கு என்னை விட அதிகமாக உதவி செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது என்கிறார் ஜோ பைடன். இதை அவருடைய மனைவி பிள்ளைகளே ஏத்துக்குவாங்களா என்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்வி.
அவரை சுற்றி இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கேவலமாக அவரை பார்த்து சிரிப்பாங்கிறது அவருக்கு தெரியும். அவருடைய நாட்டை சேர்ந்தவர்களை அசிங்கமாக அவர்களை அவரை பார்ப்பார்கள் என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். இருந்தாலும் எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் சொல்றாருன்னா, பாலிட்டீஷியனை பொறுத்தவரையில் அரசியல்வாதிகள் பொய் சொல்ல துணிந்து விட்டார்கள் என்றால் பொய் சொல்ல துணிகிற அரசியல்வாதிகள் இதைவிட கீழ்நிலைக்கு போவார்கள் என்பதையும் நாம் இவருடைய செயல்பாட்டிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எதிர்வருகிற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவிலே தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலிலே இவர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என்று இவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்களே தற்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிற நேரத்தில் இவருடைய கட்சியைச் சேர்ந்த துணை அதிபராக தற்போது இருக்கிற கமலா ஹாரிஸை தான் வேட்பாளராக்க வேண்டும் என்கிற குரல்கள் எல்லாம் எழுந்து வருகிற நேரத்தில் தான் தற்போது பாலஸ்தீனத்திற்கு என்னை விட அதிகமாக யாரும் உதவி செய்திருக்க முடியாது என்கிறார் ஜோ பைடன். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தேர்தலில் எப்படியாவது பாலஸ்தீன ஆதரவு தளத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சில பேர் பேட்டி கொடுப்பாங்க, ஒரு பேட்டியில ஒன்னு சொல்லிட்டு இன்னொரு பேட்டியில வேறொன்றை சொல்றவங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம அடிக்கடி சொல்லி வருகிற ஒரு விஷயம் தான் இந்த ஜியோனிஸ்டுகள். இந்த இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா அடுத்த பேட்டிக்கெல்லாம் போக தேவையில்லை, அடுத்த நிமிடமே அதற்கு மாற்றமாக உளறி கொட்டுவார்கள். அதுல ஒரு உளறல் தான் இன்றைக்கு நான் தான் அதிகமாக பாலஸ்தீனத்திற்கு உதவி செய்தவன் என்று சொன்ன ஜோ பைடன் அடுத்த நிமிடமே நான் தான் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களும் கொடுத்திருக்கிறேன், அது மட்டுமல்லாமல் நான் ஒரு ஜியோனிஸ்ட் என்பதில் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். இத்தோட கதை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சாப்டர் க்ளோஸ்ட், அவ்வளவுதான். இதுக்கு மேல அவரை பேசுறது ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு பேட்டியை அவருக்கு சாவுமணி அடிக்கிற, அவருடைய தேர்தல் அவர் யாருங்கிறத காட்டுகிற ஒரு பேட்டியாக அமைந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு சர்வதேச ரீதியிலும் அத்தனை பேரும் பேசக்கூடிய ஒரு கதையாக மாறி இருக்கிறது. எந்த அளவுக்கு அவர் சொல்றாருன்னா, பகிரங்கமாக உலகமே கண்காணிக்கிற ஒரு தேர்தல், அதிலும் குறிப்பாக தற்போதைய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு காசாவுடைய விஷயத்துல எவ்வளவு பெரிய பொய் அவர் சொல்றாருன்னு சொன்னா, காசாவுக்குள்ள மருந்துகள், உணவு, இது மாதிரி பொருட்களை எல்லாம் போகிற வகையில எகிப்தினுடைய பார்டரை திறக்கிறத உறுதிப்படுத்தினதே நான் தானுங்கிறாரு. எகிப்து பார்டர் எது? எகிப்தில் இருக்கக்கூடிய ரஃபா பார்டர். ரஃபா பார்டரை நான் தான் திறக்கிறத உறுதிப்படுத்தினேங்கிறாரு. ரஃபா பார்டர் திறந்தா இருக்குது. ரஃபா பார்டருக்கு வெளியில பன்னிரெண்டாயிரம் ட்ரக்குகள் நின்று கொண்டிருக்கிறது. ரஃபா பார்டரை முழுமையாக அடித்து நொறுக்கி அந்த இடத்தை இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. பிலடெல்பி காரிடோர் என்று சொல்லுவாங்க அந்த ஏரியாவுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று காலத்திற்கு பிறகு எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் எகிப்து ராணுவம் தான் இந்த பிலடெல்பி காரிடோர் பகுதிகளில் பாதுகாப்புக்கு இருக்க வேண்டும், எழுநூறு எகிப்திய ராணுவத்தினர் நிற்க வேண்டும் என்ற ஒப்பந்தம்.
அதையும் மீறி தற்போது அந்த இடத்தையும் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். எனவே உள்ளே ஒரு உணவு பொதியோ அல்லது வேறு எதுவோ ரஃபா பார்டரால நுழைய முடியாது. அப்படி இருக்கிற நேரத்தில், உலகமே இதை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், அவங்களுக்கு உணவு போறதுக்கு மருந்து போறதுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணினேன் என்று அவர் சொல்லி இருப்பது எவ்வளவு பெரிய பச்சை புழுகள் என்பதையும் இன்றைக்கு சர்வதேச மட்டத்தில் பல பேரும் கேலி குத்தா கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனிக்கிற அதே நேரத்தில் அவர்கிட்ட கிராஸ் பண்ணி இந்த பேட்டி எடுக்கிறவர் ஒரு கேள்வியையும் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அப்ப நீங்க இஸ்ரேலுக்கு தாக்குதல் ஆயுதங்கள் கொடுத்ததையெல்லாம் ஒப்புக்கொள்றீங்களா? ஆமா, ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம், ஆனா பொதுமக்கள் இருக்கிற இடத்தை தாக்குறதுக்கு அனுமதி இல்லை. எப்படி அனுமதி இல்லை? இந்த நுசைராத் கேம்ப்ல இப்பயும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது யூஎன்ஆர்டபிள்யூஏ பாடசாலை மீதே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நேற்றைய தினமாக இருக்கலாம், அதற்கு முன்பதாக இருக்கலாம், ஷாத்தி அகதிகள் முகாமாக இருக்கலாம், தைரல் பலாவாக இருக்கலாம், இப்படி அனைத்தும் அகதிகள் முகாம்களில் தான் தாக்குதலை நடத்தப்படுகிறது. ஆனா இதெல்லாம் மூடி மறைச்சி ஒரு அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் தலைக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இல்லாம பேசுகிற ஒரு பேச்சாக, மொட்டை தலைக்கும் முட்டுக்காலுக்கும் முடிச்சு போடுகிற பேச்சுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு பேச்சை பேசி இருக்கிறார். இது இன்றைக்கு பாரிய கண்டனத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சும் ஒரு முக்கியமான கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, புற்றுநோய் மருத்துவமனையை இஸ்ரேலிய ராணுவம் தன்னுடைய ராணுவ தளமாக பயன்படுத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஒரு கண்டனம் மட்டும்தான், பெரிய விஷயம்னு நம்ம நினைக்கவும் தேவையில்லை. ஆனால் கண்டனமாவது தெரிவிச்சாங்களேங்கிறதுல நம்ம ஒரு மகிழ்ச்சி அடையலாம். என்னன்னு கேட்டால், இந்த செய்தி வெளியே வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குதுங்கிற ஒரே ஒரு வழி வழி மாத்திரம்தான் இதில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா, துருக்கி கட்டி கொடுத்த மிகப்பெரிய மருத்துவமனை தான் காசாவிலே இருக்கிற புற்றுநோய் மருத்துவமனை. இந்த புற்றுநோய் மருத்துவமனை, காசாவில் இருக்கிற மருத்துவமனை பிராந்திய நாடுகளிலேயே ரொம்ப ஃபேமஸான மருத்துவமனை. இந்த துருக்கிய மருத்துவமனை மீது அட்டாக் பண்ணி இருப்பது மட்டுமல்லாம, பலமுறை அட்டாக் பண்ணி இருந்தாங்க. கடந்த இரண்டு நாட்களாக பாரிய தாக்குதல்கள் நடத்துவது மட்டுமல்லாமல், அந்த மருத்துவமனைக்கு முன்னால் நின்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் குரூப் போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அதையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வச்சு தான் துருக்கி என்ன பண்றாங்கன்னா பாரிய கண்டனத்தை வெளியிடுறாங்க. நீங்கள் எங்களுடைய மருத்துவமனைகளை அழித்தது மட்டுமல்லாமல் நாங்கள் கட்டி கொடுத்த மருத்துவமனையை அழித்திருக்கிறீர்கள், அதையே ராணுவ பேஸாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கான மருத்துவம் செய்கிற இடத்தை நீங்கள் இப்படி செய்யலாமா என்று அவர் கண்டித்துவிட்டு, நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் இதை முறையிடுவோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கர்ப்பிணி பெண்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா அலுவலகம் அறிவித்திருக்கிறது. அது ஒரு மிக முக்கியமான ஒரு பட்டியல் அவங்க போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், காசாவில் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் கடுமையான பசியை எதிர்கொள்கிறார்கள். கர்ப்பிணிகள் கர்ப்பிணியான காலகட்டத்தில் அவங்க எப்படியெல்லாம் சாப்பிடணும் என்கிறது உலகத்தில் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிட வழி இல்லாமல் கடுமையான பசியை எதிர்கொள்கிறார்கள். பத்தாயிரத்துக்கு அதிகமானவர்கள் பஞ்சத்தின் விளிம்பில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் ஏற்கனவே பஞ்ச நிலைமைகளை அனுபவித்து வருகிறார்கள் என்று சொல்லுகிற ஐநாவினுடைய அறிக்கை, காசாவில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கர்ப்பிணிகளும் பாலூட்டும் தாய்மார்களும் உணவு தேவைப்படுகிற நிலையில் அவதிப்பட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம்னா அவங்க ஒரு அன்னளவான கணக்கைத்தான் சொல்லுவாங்க. மொத்தமான கணக்குன்னு பார்த்தோம்னா லட்சக்கணக்கான மக்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படலாம். எது எப்படி போனாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கர்ப்பிணி பெண்கள் பாலூட்டும் தாய்மார்களுக்கு உணவு இல்லாத பற்றாக்குறையில் திண்டாடுகிறார்கள் என்கிற செய்திகள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக, நெஞ்சை பிழியக்கூடிய ஒரு செய்தியாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் தான் இன்றைய தினம் காசாவிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை பொறுத்தவரையில ஷாத்தி அகதிகள் முகாமாக இருக்கலாம், அல்லது நுசைராத் பகுதிகளாக இருக்கலாம், ரஃபா பகுதிகளாக இருக்கலாம், அனைத்து பகுதிகளிலும் பாரிய ஏவுகணை தாக்குதல்களோடு சண்டை நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பொதுமக்களை நோக்கி துப்பாக்கிச் சூடுகளை நடத்துகிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை நோக்கி பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள். இந்த நிலையில் இன்றைக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசா யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து இதுவரைக்கும் முப்பத்தி ஆறு சதவீதம் பேர், இராணுவத்தை சேர்ந்த முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு இருநூத்தி எண்பத்தி நாலாவது நாளாயிடுச்சு. இந்த யுத்தத்தில் பங்கெடுத்த இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்களில் முப்பத்தி ஆறு சதவீதமானவர்கள் மனநல கோளாறுகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நாட்டினுடைய சுகாதார அமைச்சினுடைய மறுவாழ்வு பிரிவு இந்த ஆண்டின் இறுதிக்குள்ளாக குறைந்தது ஐயாயிரத்தி அறுநூறு பேர் மனநல கோளாறுகளோடு போராடுவார்கள் என்கிற செய்திகளையும் மதிப்பீட்டு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஆறு சதவீதமானவங்க ஆல்ரெடி மனநல கோளாறாகித்தான் இருக்கிறாங்களாம். அதோட இன்னும் ஐயாயிரத்தி அறுநூறு பேரு இது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டியே கணித்திருக்கிறது இஸ்ரேலிய மனநல கோளாறுகள் பிரிவு என்கிற செய்தியை இன்றைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியே வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியும். இந்த அளவுக்கு அவர்களுடைய நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய யுத்தத்தில் இஸ்ரேலுடைய பல மெர்காவா டேங்குகள் சேதமடைந்திருப்பதாகவும் அழிந்து விட்டதாகவும், எனவே அவர்களுக்கு வெடிமருந்துகள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்தியையும், வெடிமருந்துகள் தேவை, மெர்காவா டேங்குகள் தேவை, அது இல்லாமல் யுத்தம் செய்ய முடியாது என்கிற செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றத்திற்கு ராணுவம் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய நாளிதழாக இருக்கிற எடியோ தஹ்ரனோத்தை மேற்கோள் காட்டி இன்றைக்கு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய நாளிதழே சொல்கிறது, தங்களுடைய ஆயுத பற்றாக்குறை, தங்களுடைய ராணுவத்துக்கு போராட முடியாத திறன் இருக்கிறது என்பதை அவர்களே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய டேங்குகளை அழிப்பதற்காக வளமையாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஒரு வகையான ஏவுகணையை தான் பயன்படுத்தி வந்தார்கள். அந்த ஏவுகணையை பொறுத்தவரை வெறும் ஐநூற்று முப்பது டாலரில் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டாக தயாரிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்று சொல்லப்பட்டது. மில்லியன் கணக்கான டாலர்களை செலவழித்து தயாரிக்கப்படுகிற மெர்காவா டேங்குகள் உலகத்தில் நம்பர் ஒன் டேங்குகள், இதை விட பாதுகாப்பான டேங்க் இல்லை என்று சொல்லப்படுகிற டேங்குகளை வெறும் ஐநூத்தி முப்பது டாலர்கள் செலவுல தயாரிக்கப்படுகிற ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக அழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வார் கண்காணிப்பு அமைப்புகளாக இருக்கக்கூடிய I S W ஆகியவை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இந்த மாதிரியான மெர்காவா டேங்குகளையும் அதே போன்று இந்த மாதிரியான இஸ்ரேலுடைய புல்டோசர்கள் டி நைன் வகை புல்டோசர்களையும் அழிப்பதற்கு அண்மை காலமாக ஹமாஸ் பயன்படுத்தி வருவது one zero five Yasin one zero five என்பதை விட நாட்டுக்குள் காசாவுக்குள் இஸ்ரேலியர்கள் நடத்திய தாக்குதல்களில் விட்டுச் சென்ற வெடிக்காத ஏவுகணைகளைத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அவங்க விட்டுட்டு போன, அதாவது அவங்க தாக்கியிருப்பாங்க, அது வெடிச்சிருக்காது, வெடிக்காத ஏவுகணைகள் இருக்கும்ல, அதை திருப்பி எடுத்து திரும்ப ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம், இந்த யுத்தத்தில் ஹமாஸினுடைய அடிப்படை காரணமாக இருப்பது அவர்களுடைய ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களை முக்கியமாக அவங்க செஞ்ச ஒரு முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டா, வளமையான ஒரு ஆயுதத்தை எடுத்து அந்த ஆயுதத்தை அவங்க கலட்டி பிரிச்சு மேய்வாங்க. பிரிச்சு மேய்ஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப ரீபில்டு பண்ணுவாங்க. ரீபில்டு பண்ணி இது ரிவர்ஸ் என்ஜினியரிங் சொல்லுவாங்க. இதுக்கு ரிவர்ஸ் என்ஜினியரிங். வளமையான ஒரு ஒரு ஐபோன் வருதுன்னா அதை எடுத்து நம்ம யூஸ் பண்றோம், அது அவன் செஞ்சு அனுப்பியிருப்பான், அதையே கலட்டி பிரிச்சு மே அதை மாதிரி ஒன்று அல்லது அதை விட தரமான ஒன்றை தயாரிக்கிறது இருக்குல்ல, அதுக்கு ரிவர்ஸ் என்ஜினியரிங்பாங்க. இந்த ரிவர்ஸ் என்ஜினியரிங் மெத்தடில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஆயுதங்களை தயாரிக்கிறார், தயாரித்து அதையே இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள் என்கிற செய்திகளை ஆரம்பம் முதல் நம்ம சொல்லி இருக்கிறோம். தற்போதும் அவர்கள் அவர்கள் விட்டு சென்ற ஆயுதங்களை எடுத்து அதை ரீபில்டு பண்ணி அதன் மூலமாகவே அவர்களை தாக்குகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு I S W, C T P ஆகிய வார் கண்காணிப்பு அமைப்புகளும் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் காசாவினுடைய தெற்கு பகுதிகளில் Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய போராளிகளும் அதே போன்ற கஸ்ஸாம் பிரிகேடினுடைய போராளிகளும் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்கள் பாரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நெட்சாரிம் காரிடார் பகுதிகளிலையும் தெற்கு ரஃபா பகுதிகளிலையும் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இன்றைய தினம் Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் படையணியும் அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவும் இணைந்து நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாரிய ராக்கெட் தாக்குதல்களும் கையெறி குண்டு தாக்குதல்களும் தெர்மோபரிக் குண்டுகள் அதே போன்று தெர்மோபரிக் ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் செய்தியாக வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படி தொடர்ந்து அங்கே பாரிய தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராகவும் தங்களுடைய மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் நடத்தி வருகிறார்கள் என்கிற நிலையில் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவர்களுக்காக நாம் கையேந்தி பிரார்த்திக்க வேண்டும். அல்லாவிடத்திலே அனுதினமும் ஐந்து நேரம் அல்லாவிடத்திலே அவர்களுக்காக துஆ கேட்க வேண்டும். அல்லாவிடத்திலே அவர்களுக்காக துஆ கேட்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக கண்டிப்பாக நாம் அல்லாவிடத்திலே துஆ கேட்பது மட்டுமல்லாமல் தொடர்ந்து குனூத்துன் நாசிலாவையும் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கையை நாம் தொடர்ந்து முன்வைத்து வருகிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாகவும் அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும். அதை இந்த செய்திகளை சொல்றதோட இடையில் ஒரு முக்கியமான செய்தியையும் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நமக்கு தெரியும், நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் இந்த ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்பும் விதமாக நாடு முழுவதும் பல இடங்களில் நம்ம பாலஸ்தீன ஆதரவு நிகழ்வுகளை நடத்தி வந்த நிலையில இறுதியாக காத்தான்குடியிலே பாலஸ்தீன விடுதலை மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தியிருந்தோம். அதையொட்டி எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி கல்குடாவிலே ஒரு பாலஸ்தீன விடுதலை மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் அந்த நிகழ்வு நடக்காது என்பதையும் நாம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. என்னன்னா, நம்ம பாலஸ்தீன ஆதரவு மாநாடு தான் நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி வர்றோம். எல்லா இடத்துலையும் பாலஸ்தீனத்தை நம்மளும் ஆதரிக்கிறோம், அத்தனை பேரும் ஆதரிக்கிறாங்க. அது வித்தியாசம் இல்லாமல் பலரும் ஆதரிக்கிறார்கள். குறிப்பாக ஈரானும் ரஷ்யா, சைனா உள்ளிட்ட பல நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறது. வடகொரியாவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் நம்ம பல விடுத்தம் பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில ஈரானுடைய பங்களிப்பு என்பது மறுக்க முடியாத ஒரு பங்களிப்பு தான் என்பதையும் கடந்த இருநூற்றி எண்பத்தி மூன்று நாட்களாக நானே சொல்லியும் இருக்கிறேன். இப்படி இருக்கும்போது அவர்களுடைய பங்களிப்பை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற அதே நேரத்தில் ஈரானுடைய ஷியா சிந்தனையை ஒருபோதும் இஸ்லாமியர்கள் அங்கீகரிக்க முடியாது, அங்கீகரிப்பதில்லை. இஸ்லாமிய அகீதாவுக்கு நேர் மாற்றமானது என்பதையும் நாம் பல தடவைகள் இந்த வீடியோ ஊடாகவே உங்களுக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். அவர்களுடைய கொள்கைகளுக்கும் இஸ்லாமியவாத சிந்தனைகளுக்கும் நமக்கும் இடையிலே பாரிய வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் ஷியாயிசத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நாம் சன்னி முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த கல்குடாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி பாலஸ்தீன ஆதரவு நிகழ்ச்சி. ஆனால் திடீர்னு இடையில பூந்த சில பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், இன்றைய தினம் காலையிலேயே ஒரு அழைப்பிதழை பகிர்ந்திருக்கிறார்கள் சமூக ஊடக தளங்களில். அதில் மறைந்த ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவங்களுக்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்த இருப்பதாகவும் அதிலே நானும் வந்து உரையாற்ற இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறார்கள். நன்றாக ஒன்றை புரிஞ்சுக்கிறோங்க, இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிகளுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது இந்த அரசியலுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை பண்ணிக்கிட்டு திரிவாங்க, அதுக்கெல்லாம் நாம் பொறுப்பும் கிடையாது. ரெண்டாவது, இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் என்பதை ISLAM ஒருபோதும் அங்கீகரித்ததும் இல்லை, ஏற்றுக்கொண்டதும் இல்லை, செய்ய தூண்டியதும் இல்லை, செய்வதை ஆதரித்ததும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அந்த ஊரினுடைய முக்கியஸ்தர் என்னை நேரடியாக சந்தித்து பேசும் போதே இந்த செய்தி என்கிட்ட சொன்னார். சொல்லும் போதே நான் தெளிவாக என்ன சொன்னேன்னு கேட்டா, இந்த மாதிரியான மார்க்க விரோத செயல்பாடுகளில் நான் பங்கெடுக்க மாட்டேன். ஈரான் நம்மளை ஆதரிக்கிறாங்க, ஈரான் காசாவுக்காக நிற்கிறாங்க, அதை நம்ம பல விடுத்தம் பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கும் பேசுறோம், நாளைக்கும் பேசுவோம். இதுக்கு இன்றைய வீடியோல பின்னாடி ஒரு கட்டம் இருக்குது ஈரானை பற்றியது, அதெல்லாம் நம்ம சொல்லுவோம், அது வேறு. ரஷ்யா சப்போர்ட் பண்றாங்க, அதை சொல்றோம், நார்த் கொரியா சொல்றதையெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி அத்தனை பேருடைய ஆதரவு தளத்தையும் செய்தியாக சொல்கிறோம் என்பதற்காக, நான் கூட்டம் சேர வேண்டும் என்பதற்காக கொள்கையை விட்டு விடுகிற ஒரு இடத்தில் நான் இல்லை. நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சிந்தனையை, இஸ்லாமிய அடிப்படை கொள்கையை ஒருபோதும் ஷியாயிசத்தோடு கலந்து கொள்வதற்கு நான் விரும்ப மாட்டேன் என்பதை திட்ட தெளிவாக நான் சொல்லிட்டு என்ன சொன்னேன்னா, இந்த நிகழ்வு பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான நிகழ்வு. இந்த நிகழ்வினால் பாலஸ்தீனத்தில் யுத்தம் நிறுத்துவதற்கான ஒரு அழுத்தம் உருவாக்கப்படுவதற்காகத்தான் நாடு முழுக்க செய்கிறோமே தவிர, இதை பயன்படுத்தி இடையிலே ஷியா ஆதரவு தளத்தை உண்டாக்குவதற்கோ வேறு வேறு அரசியல் காய் நகர்த்தல்களுக்கோ யாரும் இதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று தெளிவாக சொல்லி அவரும் அதை ஒத்துக்கொண்டு அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகிற போதுதான் இடையிலே இந்த ஒரு காரியத்தை செய்து இப்படியான ஒரு மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே எதிர்வருகிற பத்தொன்பதாம் தேதி பாலஸ்தீன ஆதரவு மாநாடு நடத்துவதாக சொல்லி இருந்த வாழைச்சேனை அன்னூர் மத்திய கல்லூரியிலே நடக்காது. அதிலே நானும் பங்கு பெற மாட்டேன், என்னோடு இணைந்த மற்ற உலமாக்களும் பங்கு பெற மாட்டார்கள் என்பதையும் கவலையோடு அறிவித்துக் கொள்கிற அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி வேறு ஒரு தினத்திலேயே இன்ஷா அல்லாஹ் அதே பகுதிகளில் நம்ம நடத்துறதுக்கு அதுக்குரிய ஏற்பாடுகள் நம்ம செய்வோம், செய்து உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். அது வரைக்கும் இந்த நிகழ்ச்சி எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை நடைபெறாது, நானும் பங்கெடுக்க மாட்டேன். மார்க்க விரோத செயல்பாடுகளில் பங்கெடுத்து காசாவுக்கு ஆதரவு திரட்ட வேண்டும் என்கிற நிலைப்பாடு நம்மிடத்தில் இல்லை. பாலஸ்தீன மக்களுக்காக நம்முடைய அரிய பிரார்த்தனைகள் என்றைக்கும் இருக்க வேண்டும். ஜனநாயக குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். இது போன்ற காரியங்களால் அது போன்ற நல்ல காரியங்களை சீரழிக்கிற செயல்பாடுகளையும் இது போன்ற ஒரு சிலர் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிக செய்திகளில் ஈராக்கிலே இருந்து செயல்படக்கூடிய பாலஸ்தீன ஆதரவு குழு இன்றைய தினம் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளோடு இணைந்து கூட்டு ராணுவ நடவடிக்கை ஒன்றின் மூலமாக இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அது எவ்வளவு பாரிய தாக்குதலாக இருக்கிறது என்கிற தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. அந்த தகவல்கள் வெளிவரும் போது அதையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் செங்கடலிலே பயணித்த இஸ்ரேலுக்கு ஆதரவான இரண்டு கப்பல்கள் மீது பாரிய தாக்குதல்களை ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு அமெரிக்க ராணுவ தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹூதிகளும் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்கு சொந்தமான எண்ணெய் டேங்கர், பெட்ரோல் டீசல்களை ஏற்றிக்கிட்டு போன எண்ணெய் டேங்கர் கப்பல் மீது மூன்று ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் கிரேக்கத்திற்கு சொந்தமான எண்ணெய் டேங்கர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு கப்பல் என்று சொல்லப்படுகிறது. எம்டி எனட்லி ஐ என்கிற ரஷ்யாவிலிருந்து சைனாவுக்கு தாவர எண்ணெய் சரக்குகளை கொண்டு சென்ற கப்பல் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கப்பல் ரஷ்யாவிலிருந்து சீனாவுக்கு தாவர எண்ணெய் கொண்டு போனாலும் கப்பலுடைய ஓனர்ஷிப் இஸ்ரேலுக்கு இருக்கிற காரணத்தினால தான் நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹூதிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக ஐந்து ஹூதிகளுடைய ட்ரோன்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை செட்காம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அமெரிக்க ஆதரவு ராணுவ கூட்டமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எம்டி எம்டி சியோஸ் லைன் லயன் என்கிற ஒரு கப்பலும் இன்றைக்கு செங்கடல் பகுதிகளிலே தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மொத்தமாக மூன்று கப்பல்கள் மீது, இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது செங்கடலிலே பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் ஹூதிகள். அந்த காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த காட்சிகளோடு தான் அவர்கள் அந்த செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஆயுத குழுவாக இருக்கக்கூடிய யமனிலிருந்து செயல்படக்கூடிய ஹூதிகள் இந்த தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தியும் இதோடு இணைந்து வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய யூனியன் மேலும் ஒரு ஆண்டுகளுக்கு பொருளாதார தடை விதிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கான அவங்க ரெண்டு காரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக இந்த பொருளாதார தடை வரும் என்பதை ஈரான் எதிர்பார்த்த ஒரு செய்தியும் தான். அந்த வகையில் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சுவலி கரெக்டாக பார்த்தோம்னு சொன்னா இந்த பொருளாதார தடை வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னு சொன்னா, புதிய ஜனாதிபதி இவர்களுடைய பார்வையில் யாருன்னு சொன்னா ஈரானுடைய சீர்திருத்தவாதி மசூத் பெசக்ஷியன். ஆனா புதிய ஜனாதிபதி வந்ததுக்கு பிறகும் இந்த தடையை விதிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப என்ன புரியணும்னா அவங்களுக்கு யாரு அங்க ஜனாதிபதியா வர்றாங்கிறது முக்கியம் இல்லை, ஈரான் தான் அவருடைய டார்கெட். அதுக்கு காரணமாக அவங்க சொல்லியிருப்பது, முதல் காரணம், உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் ரஷ்யாவுக்கு தேவையான ராணுவ உதவிகளை ஈரான் செய்கிறது, எனவே நாங்கள் ஈரானுக்கு பொருளாதார தடை விதித்திருக்கிறோம், கண்டினியூ பண்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையும் கூட. அவங்க தொடர்ந்து ட்ரோன், உலகத்திலேயே இந்த ஆளில்லா விமானங்கள் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடு ஈரான். ஈரானுடைய ட்ரோன்கள் ஆயிரத்து முன்னூறு வகைகள், ஆயிரத்தி முன்னூறு ட்ரோன் கிடையாது, ட்ரோனுடைய வகை இருக்குதுல்ல, இந்த வகை இந்த வகை இந்த அதில் ஆயிரத்தி முந்நூறு வகையான ட்ரோன்கள் ஈரான் தயாரிப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் உக்ரைனுடனான யுத்தத்தில் முழுமையாக பயன்படுத்தப்படக்கூடிய ட்ரோன்கள் ஈரானுடைய ட்ரோன்கள். இது இதுவரைக்குமே எந்த ஒரு இந்த மத்திய கிழக்கு நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு மத்திய கிழக்கு நாடுகளும் இப்படியான ஆயுத தயாரிப்புகளை ஈடுபட்டது கிடையாது. ஈரான் தான் முழுமையாக ஈடுபட்டு வருகிறது. அது பெரியதொரு தலையீடியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு தேவையான ட்ரோன்களாக இருக்கலாம், ஆயுதங்களாக இருக்கலாம், ஹூதிகளுக்கு தேவையான ட்ரோன்களாக இருக்கலாம், ஆயுதங்களாக இருக்கலாம், அதே போன்று கப்பல்களை தாக்கக்கூடிய ஆயுதங்களாக இருக்கலாம், ட்ரோன்களாக இருக்கலாம். இப்படி எல்லா தரப்புக்கும் கொடுத்து அவங்க பல குழுக்களை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. இதை இரண்டாம் காரணமாகவும் ஐரோப்பிய யூனியன் சொல்லி இருக்கிறது. முதல் காரணம் உக்ரைன் வார்ல நீங்க வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறீங்க. ரெண்டாவது காரணம் இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய குழுக்களுக்கு ஆயுதம் கொடுக்கிறீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஆயுதம் கொடுக்குறீங்க, நீங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இல்லைன்னு அர்த்தம். அங்க ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறீங்க, இங்க நீங்க காசாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறீங்க. அதுதான் அடிப்படையே. காசாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறத காரணம் காட்டி தான் மெயினாக இவங்க இந்த தடையை கொண்டு வந்திருக்கிறாங்க. எனவே இது ஈரானை பொறுத்தவரையில் அவங்களுக்கு இது ஒரு மேட்டரே கிடையாது. இந்த பொருளாதார தடையெல்லாம் அவர்களை வந்து கீழே விழுத்துகிற ஒரு நேரம் கிடையாது. அவங்க அதையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. இந்த ஆண்டுக்குரிய அவர்களுடைய இன்கம்மாக, அதாவது துறைமுகங்களில் வந்திருக்கக்கூடிய வருமானமே அவங்களுக்கு நாற்பது பில்லியன் யூஎஸ்டிக்கு மேலே வந்திருக்குது என்கிற செய்திகளை ஆல்ரெடி அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே அவர்கள் அவருடைய எண்ணெய் ஏற்றுமதியாக இருக்கலாம், ஆயுத ஏற்றுமதியாக இருக்கலாம், அதெல்லாம் உச்சம் தொடுகிற நிலைக்கு மாறி இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால இந்த தடை அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக ஆகாது. இருந்தாலும் இதை ஒரு காரணமாக யூரோப் யூனியன் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைந்து அந்த மக்களும் நம்மை போன்ற அமைதியான மக்களாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையை மறவாமல் செய்து கொள்ளுங்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும். தீவிரவாதம் அழிக்கப்பட்டு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அமைதியான மக்களாக அனைவரும் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.